மக்களே, நம்ம இப்போது மாரிசன் படத்தோட ரிவ்யூ ஒரு குயிக்காக பார்க்க போகிறோம். படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே நம்ம வைகை புயல் வடிவேலுவும் ஆக்டிங் அசுரன் ஃபஹத் ஃபாசிலும் தான். ரெண்டு பேரோட நடிப்பும் சும்மா பிரமாதமாக இருக்குது. சரி, கதை என்னன்னு பார்க்கலாமா? கதை சிம்பிளாக ஸ்டார்ட் ஆகுது. ஃபஹத் ஃபாசில் ஒரு திருடன். அவர் ஒரு வீட்டுக்குள்ளே திருட போகிறாரு. அங்கே பார்த்தா நம்ம வடிவேலு சாரை சைன் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஏன் சார் இப்படி என்னன்னு கேட்டா, எனக்கு அல்சைமர் நோய் தம்பி, மறந்துடுவேன், அதான் இப்படி கட்டி போட்டுட்டாங்கன்னு சொல்கிறாரு. என்னை காப்பாற்று, காசு தாரேன் நோஸ்னும் சொல்கிறாரு. இதை நம்பி நம்ம திருடனும் அவரை காப்பாற்றி கூட்டிக்கிட்டு போகிறாரு. ஏடிஎம்மில் போய் பார்த்தா வடிவேலுவோட அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருக்குது. ஆஹா, மொத்த பணத்தையும் அடிச்சிடலாம் இன்னும் நம்ம திருடன் ஒரு பிளான் போட்டு வடிவேலு கூட ஒரு ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போதான் மக்களே ட்விஸ்டே. நம்ம இன்டர்வெல் வரைக்கும் பார்த்த இந்த கதை ஒரு பெரிய பில்டப் மட்டும்தான். உண்மையான கதையே செகண்ட் ஹாஃபில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ரிவ்யூவர் சொல்கிற மாதிரி இருபது நிமிஷத்தில் சொல்ல வேண்டிய விஷயத்த ஒரு மணி நேரம் இழுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமை வேணும். செகண்ட் ஹாஃபில் வேர்டு ஃப்ளாஷ்பேக்கும் அந்தளவுக்கு நமக்கு கனெக்ட் ஆகலை. மற்ற கேரக்டர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ ஃபைனலாக படம் எப்படி இருக்குது? ஆக்டிங்கில் ரெண்டு பேரும் பின்னிட்டாங்க, நோ டவுட். ஆனால் ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் ப்ளே படத்தோட ஒரு பெரிய மைனஸாக அமைஞ்சிருச்சு. ஒரு சூப்பர் சஸ்பென்ஸ் த்ரில்லராக வந்திருக்க வேண்டிய படம் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மிஸ் ஆனதால் ஒரு ஆவரேஜ் படமாக வந்து நிற்கிது. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.